முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி அறுபத்தி ஐந்து ஆ. தலைப்பு Brahma சொன்ன Narayana Thudhi. The song of Brahma on Narayana. Bhishma Parva section sixty five B, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் இருபத்தி மூன்று. இந்த பதிவின் சுருக்கம்: பழங்காலத்தில் கந்தமாதன மலைகளில் நடந்த கதையொன்றை Bhishma Duryodhana உக்குச் சொல்வது. தேவர்களும் முனிவர்களும் Brahma உம் கந்தமாதனத்தில் கூடியிருக்கையில் அவர்களுக்கு நாராயணன் காட்சியளித்தது. Brahma சொன்ன Narayana Thudhi. பூமியில் பிறப்பெடுக்குமாறு Brahma நாராயணனை வேண்டுவது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி அறுபத்தி ஐந்து ஆ, Brahma சொன்ன Narayana Thudhi. இப்பதிவிற்குள் நுழைவோம். Bhishma Duryodhana இடம் தொடர்ந்தார். பழங்காலத்தில் கந்தமாதன மலைகளில் தேவர்களும் முனிவர்களும் ஒன்று சேர்ந்து பெரும்பாட்டன் Brahma உக்காக மரியாதையுடன் காத்திருந்தனர். அவர்களுக்கு மத்தியில் சுகமாக வீற்றிருந்த அனைத்துயிர்களின் தலைவன் Brahma சுடர்மிகும் பிரகாசத்துடன் ஆகாயத்தில் நின்றிருந்த ஓர் அற்புதமான தேரை கண்டான். தியானத்தால் உறுதி செய்து கொண்ட Brahma ஒடுங்கிய இதயத்துடனும் கூப்பிய கரங்களுடனும் மகிழ்ச்சிகரமான ஆன்மாவுடனும் அந்த உயர்ந்த தெய்வம் நாராயணனுக்கு தனது வணக்கங்களை செய்தான். இப்படி அந்த வடிவத்தை ஆகாயத்தில் கண்ட முனிவர்கள் மற்றும் தேவர்கள் ஆகிய அனைவரும் அந்த அற்புதங்களின் அற்புதம் மீது நிலைத்த கண்களுடனும் கூப்பிய கரங்களுடனும் எழுந்து நின்றனர். பிரம்மத்தை அறிந்த அனைவரிலும் முதன்மையானவனும் அண்டத்தின் படைப்பாளனும் உயர்ந்த அறத்தை அறிந்தவனுமான Brahma நாராயணனை முறையாக வழிபட்டு பின்வரும் இந்த உயர்வான வார்த்தைகளை சொன்னான். ஏற்றிருக்கும் அண்ட வடிவத்தினால் மகிமையானவன் விஸ்வாவசு நீயே. அண்டத்தின் தலைவன் விஸ்வதேவன் நீயே. ஓ முழு அண்டத்தையும் காப்பவனே விஸ்வக்சேனா, ஓ அண்டத்தையே உனது செயலாகக் கொண்டவனே சம்ஸ்த கர்மஸ்வரூபியே, ஓ ஆன்மாவை கட்டுக்குள் கொண்டவனே ஜிகேந்திரனே, அண்டத்தின் தலைமை உரிமையாளன் விஸ்வேஸ்வரன் நீயே, வாசுதேவன் நீயே. எனவே உயர்ந்த தெய்வீகத்திற்கும் யோகத்திற்கும் ஆன்மாவான தேவனும் யோகஸ்வரூபியுமான உன்னை நான் சரணடைந்தேன்.
அண்டத்தின் தலைமை தெய்வமான உனக்கு வெற்றி. உலகங்களின் நன்மையில் எப்போதும் ஈடுபடும் உனக்கு வெற்றி. யோகத்தின் தலைவனான யோகீஸ்வரனான உனக்கு வெற்றி. அனைத்து சக்திகளும் வாய்ந்தவனான உனக்கு வெற்றி. யோகத்திற்கும் முன்பும் பின்பும் ஆனவனான யோகஸ்வரூபனான உனக்கு வெற்றி. நாபியில் கமலம் உதித்தவனே, பத்மநாபா, அகன்ற கண்களை உடையவனே, அண்டத்தின் தலைவர்களுக்கெல்லாம் தலைவனான பரமேஸ்வரனான உனக்கு வெற்றி. ஓ கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் ஆகியவற்றின் தலைவா, மென் பண்பின் வடிவமான உனக்கு வெற்றி. சூரியர்களின் சூரியனே, ஓ சொல்லப்படாத பண்புகளின் கொள்ளிடமே, அனைத்திற்கும் புகலிடமாக இருப்பவனான உனக்கு வெற்றி. நாராயணன் நீயே, புரிந்து கொள்ளப்பட முடியாதவன் நீயே, சாரங்கம் என்றழைக்கப்படும் வில்லை தரிப்பவனான உனக்கு வெற்றி. ஓ அண்டத்தை உருவமாகக் கொண்டவனே, ஓ எப்போதும் நலத்துடன் இருப்பவனே, பிறவி பிணியற்றவனே, அனைத்து பண்புகளையும் கொண்டவனான உனக்கு வெற்றி. ஓ அண்டத்தின் தலைவா, விஸ்வேஸ்வரா, ஓ வலிய கரங்களைக் கொண்டவனே, உலகங்களின் நன்மைக்காக எப்போதும் தயாராக இருப்பவனான உனக்கு வெற்றி. ஓ பெரும் பாம்பே, ஆதிசேஷஸ்வரூபனே, ஓ பெரும் பன்றியே, வராகனே, ஓ காரண முதல்வனே, ஓ பழுப்புச்சடை கொண்டவனே, ஹரிகேசனே, எல்லாம் வல்லவனான விபுவான உனக்கு வெற்றி. ஓ மஞ்சளாடை கொண்டவனே, பீதாம்பரதாரியே, ஓ திசைகள் மற்றும் துணை திசைகளின் தலைவா, ஓ அண்டத்தையே வசிப்பிடமாகக் கொண்டவனே, ஓ சிதைவற்றவனே, ஓ தோற்றம் கொண்டவனே, ஓ தோற்றம் இல்லாதவனே, ஓ அளவிலா இடம் கொண்டவனே, ஓ புலன்கள் அனைத்தையும் கட்டுக்குள் கொண்டவனே, எப்போதும் நன்மையையே அடைபவனே, அளவிடப்பட முடியாதவனே, தன் இயல்பை தானொருவனே அறிந்தவனே, ஆழமானவனான உனக்கு வெற்றி. ஓ விருப்பங்கள் அனைத்தையும் தருபவனே, ஓ முடிவற்றவனே, ஓ பிரம்மமாக அறியப்படுபவனே, ஓ நித்தியமானவனே, ஓ உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தவனே, ஓ எப்போதும் வெற்றியாளனாயிருப்பவனே, ஓ அறிவை வெளிப்படுத்தும் செயல்களையே எப்போதும் செய்பவனே, பேரறிவாளனே, ஓ அறநெறி அறிந்தவனே, ஓ வெற்றியை தருபவனே, ஓ புதிரே உருவமானவனே. ஓ யோகமனைத்தின் ஆன்மாவாக இருப்பவனே, சர்வ யோகேஸ்வர ரூபனே. ஓ இருப்பில் எழுந்த அனைத்தின் காரணமானவனே, வியக்தம அவதாரமே. ஓ உயிரினங்கள் அனைத்தின் தன்னறிவானவனே. ஓ உலகங்களின் தலைவா, உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தவனான உனக்கு வெற்றி. ஓ தன்னையே தோற்றமாகக் கொண்டவனே. ஓ உயர்ந்த அருளை கொண்டவனே, மகா பாக்கியனே. ஓ அனைத்தையும் அழிப்பவனே. ஓ மன எண்ணங்கள் அனைத்தையும் ஊக்குவிப்பவனே, பிரம்மத்தை அறிந்தவர் அனைவரிலும் அன்பானவனே, உனக்கு வெற்றி. ஓ படைப்பிலும் அழிப்பிலும் ஓய்வில்லாதவனே. ஓ விருப்பங்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்துபவனே. ஓ உச்சமான தலைவா பரமேஸ்வரா. ஓ அமுதத்தின் காரணனே, மோட்ச காரணனே. ஓ அனைத்தும் கொண்டவனே, முக்தாமஸ்வரூபனே. ஓ யுகத் தொடக்கத்தில் முதலில் தோன்றுபவனே. ஓ வெற்றியை கொடுப்பவனே. ஓ அனைத்து உயிரினங்களின் தலைவனுடைய Brahma இன் தெய்வீக தலைவனே. ஓ நாபியில் கமலம் உதித்திருப்பவனே, பத்மநாபரே. ஓ பெரும் பலம் வாய்ந்தவனே. ஓ தன்னில் எழுந்தவனே, சத்வரூபனே. ஓ பழங்கால நிலையை கொண்ட பெரும் பூதங்களாக பஞ்சபூதங்களாக இருப்பவனே. ஓ அறச்சடங்குகள் அனைத்தின் ஆன்மாவே, அனைத்தையும் கொடுப்பவனான உனக்கு வெற்றி. பூமாதேவி உன் இரண்டு பாதங்களை பிரதிபலிக்கிறாள். திசைகள் மற்றும் துணை திசைகள் உனது கரங்களையும் ஆகாயம் உனது தலையையும் பிரதிபலிக்கின்றன. உன் வடிவமாக நான் இருக்கிறேன். தேவர்கள் உனது உறுப்புகள், அதாவது சூரியனும் சந்திரனும் உன்னிரு கண்கள். ஆன்மத்தவங்களும் அறத்தில் பிறந்த உண்மையும் அறச்சடங்குகளும் உனது பலம். அக்னியே உனது சக்தி, காற்றே உனது மூச்சு. உன் வேர்வையிலிருந்து உதித்ததே நீர். அசுவின் இரட்டையர்கள் உனது காதுகள், சரஸ்வதி தேவி உனது நாக்கு, வேதங்களே உனது அறிவு. இந்த அண்டமே உன்னில்தான் நிலை நிற்கிறது. ஓ யோகம் மற்றும் யோகியரின் தலைவா, உனது எல்லை, அளவு, சக்தி, ஆற்றல், பலம், தோற்றம் ஆகியவற்றை நாம் அறியோம்.
ஓ தெய்வமே, ஓ விஷ்ணுவே, உன்னிடம் அர்ப்பணிப்பில் நிறைந்து உன்னையே நம்பி நோன்புகள் மற்றும் தவங்களால் எப்போதும் உன்னையே உயர்ந்த தலைவனாகவும் தேவர்களின் தேவனாகவும் வணங்குகிறோம். முனிவர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், பன்னகர்கள், பிசாசங்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், ஊர்வன ஆகிய இவை அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டது உனது கருணையே. ஓ நாபியில் கமலம் உதித்தவனே பத்மநாபா, ஓ அகன்ற பெரிய கண்களை உடையவனே, ஓ Krishna, ஓ துன்பங்கள் அனைத்தையும் விலக்குபவனே, உயிரினங்கள் அனைத்தின் புகலிடம் நீயே, அவற்றின் வழிகாட்டியும் நீயே, அண்டத்தை தன் வாயாகக் கொண்டவன் நீயே. ஓ தேவர்களின் தலைவா, தேவேசனே, தேவர்கள் எப்போதும் மகிழ்வுடன் இருப்பது உனது கருணையே. பயங்கரங்களிலிருந்து பூமி எப்போதும் விடுபட்டிருப்பது உனது கருணையே. எனவே ஓ பெரிய கண்களை கொண்டவனே, யதுகுலத்தில் நீ பிறப்பாயாக. அறத்தை நிலைநாட்டவும் திதியின் மகன்களை தைத்தியர்களை கொல்லவும் அண்டத்தை தாங்கி பிடிக்கவும் ஓ தலைவா, நான் சொன்னதை செய்வாயாக. அண்டத்தை தாங்கி பிடிக்கவும் ஓ வாசுதேவா, உனது இந்த உயர்ந்த புதிர்கள் பரம ரகசியங்கள் உனது அருளாலேயே என்னால் பாடப்பட்டன. உன்னிலிருந்து நீயே சங்கர்ஷணனை பலராமனை படைத்த பிறகு உனக்கு நீயே பிரத்யும்னனாக பிறந்தாய். பிரத்யும்னனிலிருந்து நித்தியமான விஷ்ணுவாக அறியப்படும் அனிருத்தனை படைத்தாய். அந்த அனிருத்தனை அண்டத்தை தாங்குபவனாக Brahma னாக என்னை படைத்தான். வாசுதேவனின் சாரத்தால் படைக்கப்பட்டவன் நான். எனவே நீயே என்னை படைத்தவனாவாய். உன்னையே பகுதிகளாக பிரித்து கொண்டு மனிதர்களுக்கு மத்தியில் பிறப்பாயாக. உலகங்கள் அனைத்தின் மகிழ்ச்சிக்காக அசுரர்களை கொன்று அறத்தை நிறுவி புகழை வென்று மீண்டும் நீ யோகத்தை அடைவாயாக. உன்னிடம் அர்ப்பணிப்பு கொண்டவர்களும் பூமியில் உள்ள மறுபிறப்பாள முனிவர்களும் தேவர்களும் உனக்குச் சொந்தமான பெயர்களால் அற்புதமான உன்னை பாடுகிறார்கள். ஓ அற்புத கரங்களை கொண்டவனே, அனைத்து வகை உயிரினங்களும் வரங்களை அளிப்பவனான உன்னையே புகலிடமாகக் கொண்டு உன்னிலேயே வசிக்கின்றன. உலகங்களின் பாலமானவனாகவும் முதல் இடை கடை ஆகியவையற்றவனாகவும் அளவிலா யோகம் படைத்தவனாகவும் மறுபிறப்பாளர்கள் உன்னை பாடுகின்றனர் என்றான் Brahma என்றார் Bhishma. இத்துடன் Bhishma Parvam பகுதி அறுபத்தி ஐந்து ஆ Brahma சொன்ன Narayana Thudhi இப்பதிவு நிறைவுற்றது.